ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் சக்தி ஆதிபராசக்தி அன்னையே போற்றி. அனைவருக்கும் அஸ்ட்ரோமன் தேர்டை மூலம் அன்புடன் வரவேற்பதில் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். குலதெய்வம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு அஸ்ட்ரோமன் தேர்டையில் பேச போகிறோம். எந்த ஒரு ஜாதகம் எடுத்தாலுமே எத்தனையோ ஒரு குறைகள் இருக்கலாம், அல்லது நிறைய நிறைகள் இருந்தாலும் நம்மளுடைய ஆசைகள் அபிலாஷைகள்னா நிறைவேறாமல் போகலாம். எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் நாங்கள் ஏன் கஷ்டப்படுறோன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி எத்தனையோ விதமான தோஷங்கள் இருக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் எத்தனையோ இடத்துல தோஷங்களும் பரிகாரமும் செஞ்சு நமக்கு பலன் இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம கை கொடுப்பது யார் என்று சொன்னால் குலதெய்வம். இந்த குலதெய்வம் தான் நம்மளை வாழ வைக்கும் என்று சொல்லுவாங்க. இந்த எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, எத்தனை எல்லையில பூஜைகள் பரிகாரம் செய்தாலும் சரி, எத்தனை ஹோமங்கள் செய்தாலும் சரி, குலதெய்வம் தெய்வோப்பியோ நமோ நமக, குலதெய்வமே போற்றின்னு சொல்லி நம்ம செய்கிற பூஜைகள் தான், அந்த அனுஷ்டானங்கள் தான் நமக்கு வந்து நிலைச்சு நிற்கும். எத்தனை வேத யாகம் ஆகம பூஜைகள் எதுவாக இருந்தாலும் சரி. என்னுடைய இல்லத்துக்கு அருகில் வந்து நவசக்தி விநாயகர் கோயில் இருந்தது வளசரவாக்கம். ஒரு பெரியவர், இப்போ இவர் இல்லை. அந்த பெரியவர் வந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தா கூட எந்த மூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணாலும் சரி, குலதெய்வத்தை பேரை கேட்பார். குலதெய்வத்தை பேரை கேட்டுட்டு தான் அந்த எந்த ஆஞ்சநேயராக இருந்தாலும், ஐயப்பனாக இருந்தாலும், சிவனாக இருந்தாலும், துர்கியாக இருந்தாலும் அர்ச்சனை பண்ணுவார். யார் அவங்க கிட்ட அர்ச்சனை வந்தாலும் நட்சத்திரம் கோத்திரம் கேட்கறதுக்கு முன்னாடி குலதெய்வம் என்னன்னு கேட்டுட்டு குலதெய்வத்துல இருந்து தான் அவர் அர்ச்சனையை வந்து ஆரம்பிப்பார். அந்த அளவுக்கு குலதெய்வம் ரொம்ப முக்கியமாக அந்த பெரியவரால் பின்பற்றப்பட்டது, முன்னோர்களாலும் பின்பற்றப்பட்டு வந்தது. குலதெய்வத்துக்குன்றது வந்து தனி அந்த வழிபாட்டு முறையே கிடையாது. ஏன்னா குலதெய்வம் வந்து வம்சம் வம்சமாக வாழையடி வாழையாக நம்ம வம்சத்தை வந்து வாழ வைக்கிறது. சில நேரத்தில் வந்து நம்ம வழிபடு தெய்வமே அந்த குலதெய்வத்துக்கு அளவுக்கு வந்து முன்னின்று நிற்கிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த நம்ம இல்லத்துல இருக்கின்ற பூவாடைக்காரிகள், நம்ம முன்னோர்கள், இவங்கெல்லாமே கூட காவல் தெய்வமா குலதெய்வத்தின் அடியில சரணடைஞ்சு அவங்க பாதத்துல வந்து சங்கமிக்கிறதும் உண்டு. அதனால்தான் குலதெய்வத்துக்கு ரொம்ப மகத்துவம் ஜாஸ்தி. இதன் காரணமாக தான் அந்த ஒரு வருடம் யாராவது இறந்தா கூட குலதெய்வம் கோயில் போகக்கூடாதுன்னு சொல்ற ரீசன் என்ன, எதுக்காக அந்த குலதெய்வத்துக்கு போகக்கூடாதுன்னு ஒரு வருடத்துக்குள்ள சொல்றாங்க அப்படின்னா, இந்த முன்னோர்களுடைய ஆத்மா வந்து அந்த குலதெய்வத்துக்கு கிட்ட சென்று தஞ்சம் அடையும். யமதர்ம ராஜாவே குலதெய்வத்தை கேட்டுட்டு தான் அந்த வம்ச பரம்பரையில் உள்ள உயிரை எடுப்பார் என்பது ஒரு ஐதீகம். ஒருத்தங்க உடம்புல வந்து இந்த குலதெய்வம் பேசினது கண்ணால நான் காதாலையும் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு குலதெய்வமானது ரொம்ப முக்கியத்துவம் வாழ்ந்தது. ஒவ்வொரு குலதெய்வம் வந்து பெரும்பாலுமே அந்த ஊர் தெய்வம், கிராம தெய்வம், எல்லா தெய்வமாக தான் பெரும்பாலான குலதெய்வங்கள் இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க பெரும்பாலும் வந்து திருப்பதி வெங்கடேச பெருமாளை கும்பிடுவாங்க, அல்லது திருச்செந்தூர் முருகனை கும்பிடுவாங்க, அல்லது சமயபுரம் மாரியம்மனை கும்பிடுவாங்க. குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படின்னா இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று தான் வந்து குலதெய்வமாக வழிபடுவாங்க. குலதெய்வம் எங்களுக்கு தெரியும். நான் குலதெய்வம் கோயிலுக்கு வருஷா வருஷம் போயிட்டு தான் இருக்கோம். மாதம் மாதம் கூட குலதெய்வம் கோயில் போயிட்டுருக்கேன். நான் கடல் கடந்து இருந்து கூட என்னோட குலதெய்வ கோயிலுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தாலும் எனக்கு கஷ்டம் வந்துட்டுருக்கு. ஏன் எவ்வளோ ஜாதக பிரச்சனை இருந்தாலும் எங்கே போய் எந்த கோயிலுக்கு போனாலும் எங்களுக்கு அந்த பரிகாரம் செய்தாலும் எங்களோட கஷ்டங்கள் தீரவில்லை. அதற்கு அது ஏன்? அதே போல் எங்களுக்கு குலதெய்வமே தெரியலை. நாங்கள் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குலதெய்வங்களை தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய குலதெய்வம் எதுன்றது எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட 3 தலைமுறையாகவே எங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சதா எங்களுக்கு ஐதீகம் கிடையாது. எங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, பெரியவங்க கிடையாது, அல்லது சொந்த பங்காளிகள் சண்டையாகி கடல் கடந்து ஊரை விட்டு ஊர் வந்துட்டோம். அதனால உறவுகள் எங்களுக்கு குலதெய்வத்தை சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிப்பது? இது மாதிரி குலதெய்வ வழிபாடுன்னு சொன்னாலே இத்தனை கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கத்தானே செய்யறது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யறது. முதல்ல குலதெய்வம் தெரிந்தவர்களுக்கு, குலதெய்வம் தெரிந்தவர்கள் என்ன செய்யணும், தொடர்ச்சியாக உங்களுக்கு அருகாமையில் இருக்காங்க அப்படின்னா, உங்களால் காருலேயோ பஸ்ஸுலேயோ பயணம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குன்னு சொன்னால் மாதத்துக்கு ஒரு முறை அந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது குறிப்பாக ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை வந்து வழிபாடு ரொம்ப உச்சிதமாக உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அதே போல் பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வம் பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாளாகும். மாதத்துக்கு ஒரு முறை ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில போய் சென்று அந்த பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த குலதெய்வத்துக்கு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் செய்யும் போது, நம்ம அந்த குலதெய்வத்தை நாடி செல்லும் போது கண்டிப்பாக ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தன் வம்சத்தை சேர்ந்தவங்க தனக்கு அன்ன ஆகாரம் தரமாட்டாங்களான்னு குலதெய்வம் காத்துட்டு இருக்குமா. அந்த ஊர் மக்கள் எத்தனை பேர் அவங்களுக்கு படையல் போட்டாலும் தம் வம்சத்தை சேர்ந்தவங்க கொடுக்கணுமேனு ஆசைப்படுவாங்களாம். எவ்வளோக்கு எவ்வளோ குலதெய்வத்துக்கு நம்ம படையல் போட்டு பொங்கல் வச்சு வழிபடுறோமோ, நமக்கு ஆயுசுக்கும் நம்ம வம்சத்துக்கும் அந்த அன்ன ஆகாரத்துக்கு உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் இருக்க இருப்பிடத்துக்கும் குறைவு இருக்காது. பெரும்பாலும் குலதெய்வத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு திருவிழா காலங்களோ அல்லது தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, அல்லது அந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு விசேடமான மாதங்கள் அந்த கிராமத்தில் இருந்ததுன்னா, அந்த எல்லையில் இருந்ததுன்னு சொன்னால் வருடத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதாவது புடவை, ரவிக்க, காதோலை கருகுமணி, வளையல், மஞ்சள், குங்குமம், அது மாதிரி வந்து கண்ணாடி, சீப்பு, இது மாதிரி அம்மாவுக்கு ஒரு பூ பழங்களோட அம்மாவுக்கு வந்து ஒரு சீர்தட்டு வந்து வருடத்துக்கு ஒரு முறை தாலிச்சரடு இதெல்லாம் அம்மாவுக்கு மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள், அப்புறம் வந்து களிப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம்ல அந்த பாக்கு, இதெல்லாம் சேர்த்து ஒரு மாலையோட ஒரு பொங்கல் வச்சு வருடத்துக்கு ஒரு முறையாவது அம்மாவுக்கு நம்ம வந்து சீர்தட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. மாதத்துக்கு ஒரு தடவை போகிறோம் குலதெய்வம் கோயிலுக்குன்னு வழிபாடு வைக்கும்போது அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு பழம் தாம்பூலத்தோட தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம் குலதெய்வத்துக்கு. பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடுன்னு சொன்னால் மாலை சாத்துதல் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகின்றது. குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது முக்கியமான பெரும்பாலும் என்னன்னா, குலதெய்வத்திற்கு எல்லாமே நம்ம வந்து தாயாரை கும்பிடும்போது, பெருமாள் வழிபாடும் போது, லக்ஷ்மியை அம்மையார் அம்மனை அம்பாளை கும்பிடும் போதெல்லாம் நெய்வலுக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து கணபதி விநாயகரை கும்பிடணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ரொம்ப விசேஷம். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. இப்போ பஞ்ச தீபம் எண்ணெய்ன்னு சொல்லிட்டு கிடைக்கிறது, அதையும் ஏற்றுறது ஒரு வழக்கமாக இருக்குது. ஆனால் குலதெய்வத்துக்கு ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா இலுப்ப எண்ணெய் ரொம்ப விசேஷம். அதுவும் காளி மாதிரி ஒரு தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும்போது செல்லியம்மன், செல்லாத்தம்மன், ஆலையம்மன், அங்காள பரமேஸ்வரி, அது மாதிரி குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நம்ம இங்கே இருக்கிற ஸ்தலம் என்ன அப்படின்னா, எங்களுடைய குலதெய்வம் அணைக்கட்டா புத்தூர் பேரம்பாக்கம் அரக்கோண வட்டத்தில் இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா செல்லியம்மனுடைய ஆலயம் இருக்குது. அந்த குலதெய்வத்திற்கு சன்னிதானத்துக்கு முன்னாடி தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இங்கே இந்த கோயிலை சுற்றி பெரும்பாலும் வந்து இலுப்ப மரம் தான் இருக்கும். ஏன்னா இலுப்ப மரம் வந்து இலுப்ப எண்ணெய் வந்து குலதெய்வத்துக்கு விசேஷன்ற மாதிரி அந்த காலத்து ராஜாக்கள் அதே மாதிரி தான் இங்கே வந்து குலதெய்வத்துக்கு இலுப்ப மரமாக நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இங்கே 1800 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த செல்லியம்மா. அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி சமேத கோயில், ராஜராஜ சோழனுடைய தந்தையார் ஆதித்ய சோழன் கட்டிய கோயில். அந்த காலத்துலேருந்து சோழர்களும் குறுநீலர் மன்னர்களும் இங்கே வழிபட்ட கோயில் தான் இந்த செல்லியம்மன் கோயில். குடவர கோயில் மாதிரி தான் இருக்கும் அந்த அம்மனோட சிலை அமைப்பு. அத்தகைய சிறப்பு புடைந்த கோயில் அது. இந்த குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா அணைக்கட்டா புத்தூர் அப்படின்னு சுற்றி பார்த்தீங்கன்னா பசுமை. இங்கே என்றைக்குமே இந்த எங்கேயுமே ஏரி உடஞ்சி தண்ணி வெள்ளம் பெருக்கி இந்த கோயில் இந்த எல்லைக்குள்ளே வந்தது கிடையாது. அணை கட்டாமையே இந்த கோயில் வந்து இந்த அணைக்கட்டா புத்தூர் வந்து அணைகள் போல வந்து இந்த இந்த ஊர் அமைப்பு இருக்கும். அந்த தெய்வம் காக்கிறது. அதே போல் இங்கே எங்கேயுமே நீருக்கு பஞ்சமே கிடையாது. எங்கே தோண்டினாலும் இங்கே வந்து நீர் ஊற்று சுரக்கும். அதுதான் இந்த ஊரோட சிறப்பு.
இங்கே இருக்கின்ற அம்மன் அப்படின்னா செல்லியம்மன், செல்லிமா காளி, செல்லியம்மனாக கருதப்படுற அம்பாளும் ரொம்ப காளி மாதிரி இருக்க மாட்டாங்க, ரொம்ப அழகாக அம்பாள் மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே போல் இங்கே ஆதி கருமாரி வேற்காட்டம்மன் இருக்கின்றது. அதே போல் படவேட்டம்மன், நாகாத்தம்மன் சுயம்பு புத்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாகாத்தம்மன் இருக்காங்க. இதெல்லாம் இங்கே ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு அங்காள பரமேஸ்வரி கோயிலும் இங்கே உருவாகியிருக்கு. அந்த 5 தெய்வங்கள் இங்கே குடிக்கொண்டு இருக்கின்ற ஸ்தலம் தான் அணைக்கட்டாபுத்தூர். இங்கே குலதெய்வம் செல்லியம்மன், சுற்றி இலுப்ப மரம். அப்போது அந்த காலத்தில் சோழர்கள்னா தெரிந்துதான் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த இலுப்ப மரமாக நட்டு வச்சிருக்காங்க. அதனால குலதெய்வம் கோயிலுக்கு வழிபடும் போது நீங்கள் இலுப்பை எண்ணெய் வாங்கி கொண்டு சென்று வழிபட்டால் ரொம்ப விசேஷம். இதே மாதிரி சொன்னாலே அர்ச்சனை பண்ணலாம். பெண் தெய்வமாக இருந்தால் குங்கும அர்ச்சனை செய்கிற வழிபாடு வந்து ரொம்ப விசேஷம். அதே போல் அபிஷேக பொருள்கள் பால், பழம், சந்தனம், குங்குமம், பன்னீர், விபூதி இந்த போன்ற அபிஷேக பொருள்களும் குலதெய்வத்துக்கு வாங்கி கொடுப்பதும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது. எங்களால் அடிக்கடி குலதெய்வத்துக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே இருந்துட்டே நம்ம வந்து மாதம் மாதம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இதே மாதிரி ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை சாயங்கால நேரத்தில் வந்து வழிபடலாம். ஏன்னா காலை நேரத்தில் வந்து முன்னோர்கள் வழிபாடு இருக்கும். அந்தி சாய்ந்ததுக்கப்புறம் அந்த குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் முனீஸ்வரன், 18ஆம் படி கருப்பசாமி, இது போல் எந்த சாமியாக இருந்தால் வீரபத்திரராக இருக்கலாம், மதுரை வீரன், இது மாதிரி எந்த தெய்வமாக ஆண் தெய்வம் இருந்தாலும் சரி, அமாவாசை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வம் பௌர்ணமி அன்றைக்கு சந்திரோதயம் வந்த பிறகு அந்த குலதெய்வத்துக்கு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டில் படையல் போட்டு சக்கரை பொங்கல், வடை, சுண்டலோட நம்ம படையல் போட்டு அந்த குலதெய்வத்தை மாதம் ஒரு தடவை வழிபடும் போது, அதே மாதிரி காமாட்சி தீபமோ அல்லது மண் அகல், குலதெய்வத்துக்கு ரொம்ப விசேஷம் வந்து மண் அகல் தான். மண் அகல்ல அந்த இலுப்பை எண்ணெய் விட்டு அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா எங்க இருக்க தெய்வமா இருந்தாலும் எந்த எல்லையில இருந்தாலும் அந்த தெய்வமானதை நம்ம தேடி வரும். கடல் கடந்து இருந்தாலும் நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்துல அந்த குலதெய்வம் நம்மளை தேடி வரும். ஏன்னா பிரபஞ்ச சக்தி அவங்களுக்கு வந்து இந்த கடலோ கண்டமோ அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதே போல எனக்கு குலதெய்வமே தெரியவே இல்லை, எனக்கு யாருன்னே தெரியல, ஒவ்வொரு முறை எனக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரசன்னத்துல ஒவ்வொரு தெய்வம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா தொடர்ந்து அமாவாசை பௌர்ணமி குலதெய்வத்தை நினைச்சிட்டு சாயங்காலம் அந்தி சாயிற நேரத்துல இதே மாதிரி மண்ணகல்ல பூக்களை தூவி இதே மாதிரி பொங்கல் வச்சு தொடர்ச்சியா குலதெய்வமே நீங்கள் எங்கே இருந்தாலும் வருக வருக, குலதெய்வமே வா வா வா, குலதெய்வமே வசி வசி வசி, குலதெய்வமே வா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வத்தை வந்து வேண்ட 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 நமக்கு எங்க இருந்தாலும் குலதெய்வம் தேடி வரும். குலதெய்வத்தை பூஜை அறையில தான் முதல்ல வச்சு வழிபடணுன்ற கிடையாது. குலதெய்வம் மண்ணகல்ல வச்சு பூஜை அறையில் வழிபடுவது போலவே வாசல்ல அந்த வாசக்கால் படியேறி உள்ள வரோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் கோலம் போட்டு ஒரு மனை வைத்து அதே போல் ஒரு தீபம் ஏற்றி அங்கேயும் குலதெய்வமே வா வா என்று சொல்லி வாசல்லிருந்து குலதெய்வத்தை வரவழைக்கிறது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் குலதெய்வம் வாசல்லையே நம்ம காவல் காக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம குலதெய்வம் நம்மளோட வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தை மீறி எதுவுமே நம்ம உள்ள நுழையாது. அதனால்தான் வாசல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றினோம் அப்படின்னு சொன்னால் அந்த விளக்கின் மூலமாக குலதெய்வம் வந்து வாசக்காலிலே வந்து நிற்பதாக ஒரு ஐதீகம் சொல்வது ஒரு வழக்கம் உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட நம்பி நீங்கள் குலதெய்வத்தை வெறும் அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் தடவி அகல் விளக்கு ஏற்றினாலே உங்கள் குலதெய்வம் வரும். தொடர்ச்சியாக ஒரு 18 வாரம் 48 நாள் இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து நம்பிக்கையோட வழிபட வழிபட கனவுலையாது அல்லது யாராவது சாமியாடிகள் மூலமாக வழிபோக்கா வர பெண்கள் மூலமாகவோ குறி சொல்வதன் மூலமாகவோ இந்த குலதெய்வமானது நமக்கு கிடைக்கும்.